நித்திய வெளிச்சத்தை தேடி நிகழ்ச்சியில் உங்களோடு ஒரு வேத பகுதியை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். நெகேமியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே, என்னை போன்ற மனிதன் ஓடி போவானோ? என்னை போன்றவன் உயிர் பிழைக்கும்படி தேவாலயத்திலே போய் பதுங்குவானோ? நான் போவதில்லை என்றேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய அனுபவங்களில் இருக்கிறவர்கள் பொறுமை, சாந்தம், தாழ்மை, சகிப்புத்தன்மை போன்ற குணங்களை கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் கோழைகளோ பலவீனர்களோ அல்ல. அவர்கள் துணிச்சல் மிக்கவர்கள், எந்த காரியத்தையும் சந்திக்கக்கூடியவர்கள். இந்த புஸ்தகத்திலே நெகேமியாவிலே ஒரு துணிச்சல்காரனாக இருந்து செயல்படுகிற நெகேமியா ஒரு துணிச்சல் மிக்க மனிதனாக விளங்கினான். இந்த நெகேமியாவுக்கு இப்படிப்பட்டதான துணிச்சல் எப்படி வந்தது? ஒரு மனிதனால் இருந்த அவனால் எப்படி செயல்பட முடிந்தது? ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவனுக்கு இருந்த வலிமையான தேவனோடு கூட உள்ள ஐக்கியம்தான், தேவனோடு கூட அவன் செலவழித்த ஜெபங்கள் தான் இப்படிப்பட்டதான துணிச்சலான காரியங்களை செய்யும்படியான பலத்தை கொடுத்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்தை அடிக்கடி நாம் வாசித்திருப்போம். தேவன் தங்களோடு இருக்கிறார் என்கிற நிச்சயத்தை பெற்றவர்கள் பூமியே நிலை மாறினாலும் பர்வதங்கள் பெயர்ந்து சமுத்திரத்திலே விழுந்தாலும் பயப்பட மாட்டார்கள் என்பதை நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஐக்கியம் நமக்கு இருந்தால் நிச்சயமாக எப்படிப்பட்டதான பிரச்சனையோ போராட்டத்தையோ நாம் சந்திக்க முடியும். தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய சேனையை அவன் சந்தித்த விதமும் இப்படிப்பட்டதான ஒரு தைரியம்தான். ஆகவே ஒரு ஆடு மேய்க்கும் இளைஞனாக இருந்த கோலியாத்தினுடைய வாழ்க்கையிலே அவன் அந்த கோலியாத்தை எப்படி சந்தித்து அவனை ஜெயித்தான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதற்கெல்லாம் காரணம், அவன் ஆடு மேய்க்கிறவனாயிருந்தாலும் அவனோடு கூட கர்த்தர் இருந்தார் என்கிற நிச்சயத்தை அவன் கொண்டிருந்தான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிறார் என்கிற நிச்சயத்தை நாம் இழந்து போகாத இழந்து விடாதபடி நம் ஒவ்வொரு காரியத்திலும் இப்படிப்பட்டதான காரியங்களை நம்முடைய மனதிலே நிறுத்தி நாம் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் பெரிய வெற்றியை தரக்கூடியவராய் இருக்கிறார்.
ஆனால் இன்று நம்முடைய வாழ்க்கையிலே அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பயம் நம்மை தொற்றிக் கொள்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்டதான பயத்தை நம்முடைய இருதயங்களில் சிந்தனைகளை வரவிடாமல் நாம் காத்து கொண்டால் நிச்சயமாக வெற்றியானது நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் அது உரித்தாகும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் துணிச்சல் உள்ளவர்களாயிருங்கள். தேவன் உங்களோடு இருக்கிறார் என்கிற நிச்சயத்தை கொண்டிருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.